ராமலிங்க அபயம். அனைவரும் தீபாவளிக்கு பலகாரங்கள்லாம் சாப்பிட்டு நன்றாக இருப்பீங்க. ஒரு செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு இஞ்சியில் வந்து ஒரு மருந்து பார்க்கலாம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொள்ள கம்பை ஊன்றி குறுகி நடப்பவனும் காலை வீசி குலுக்கி நடப்பானே அப்படின்னு ஒரு சித்தர் பாடல் இருக்குது. இஞ்சி வந்து நம்ம டெய்லி வந்து காலையில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கூட ஒரு இஞ்சி லேகியமாக பண்ணி சாப்பிட்லாம். இஞ்சி வந்து ஒரு கால் கிலோவோ அல்லது அரை கிலோவோ தோல் எடுத்து நீக்கி விட்டு நறுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடித்து சாறு பிழிந்து அந்த சாறை வந்து ஒரு மணி நேரம் ஒரு பாத்திரத்தில் அந்த சாறை வச்சோன்னா 2 மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் வச்சா அடியில் வந்து சுண்ணாம்பு மாதிரி அப்படியே வழுவழுப்பாக வந்து ஒரு மிருதுவான ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு மேல் உள்ள சாறை எடுத்து மிதமான தீயில் கிளறி கொண்டே இருக்க வேண்டும். பின்பு வந்து இறக்கி வைத்து அல்லது ஒரு 400 கிராம் நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்ந்து கிண்டிகிட்டே இருந்துட்டு ஒரு லேகிய பதத்திற்கு எடுத்து வைத்துக்கொண்டு தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். நல்லா செரிமானமாகும். கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி அன்பர்களே. ராமலிங்க அபயம்.